சப்போஸ் உங்களுக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் மதுரை இருந்தீங்கன்னா மதுரை ஜெய்ஹிந்துபுரத்தில் வந்து வாங்கிக்கலாம். ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து பொருளை பார்த்துட்டே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
According to material, the total environmental compensation proposed for all 6 TPPs.
செய்திகள் கேட்கலாம். எழுதி வழங்குபவர் சரவணன். 7:15ற்கு தமிழில் செய்திகள் சென்னை.
அழகிய கண்கள் துடிக்கும்.
ஏன் கையை ஏந்தவே
Hello FM.
இவன் கள்வன் என்று என்னை நீ விடாதே.
இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிற இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பீக்கர் ஆல்ரெடி நான் வந்து உங்களுக்கு வீடியோவில் போட்டிருப்பேன். இப்போ வந்து நான் போடுற காரணம் பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸில் வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அதனால் வந்து நான் வந்து ஃபுல் வீடியோ போடுறேன். ஃபுல் வீடியோ இது பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு ஸ்பீக்கர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது வந்து உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்பீக்கர், அதாவது ப்ளூடூத் ஸ்பீக்கர் தான். இது வந்து லைட்டிங் வராது. இது வந்து லைட்டிங் கூட வரும். மல்டி கலர் ஆப்ஷன் சொல்லுவாங்க. ரெண்டோட சவுண்ட் குவாலிட்டியை நான் போட்டு காமிக்கிறேன். இது வந்து நீங்கள் 80s 90 கிட்ஸ்னா அதோட இது வந்து நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. இது வந்து சூப்பர் ஆஃபர். இது ஏன் நமக்கு மெயினாக சேல்ஸ் பண்ணுறோம்னா, இப்போ நம்ம ஒன்றும் இல்லைங்க. இப்போ இந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் ரொம்ப பிஸியாக இருப்போம். இப்போ நைட் டயத்தில் கிட்டத்தட்ட ஒரு 10 மணிக்கு மேலே வந்து நம்ம நார்மலாக வந்து நம்ம ப்ளூடூத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்தில் நம்ம பாட்டு கனெக்ட் பண்ணுறோம். ஆனால் எஃப்எம் வந்து கேட்குற ஆள் நிறையா பேர் இருப்பீங்க. உங்களுக்காண்டியே இந்த ரெண்டு ப்ராடக்ட் இருக்குது.
இவன் கள்வன் என்று என்னை நீ விடாதே.
செய்திகள் கேட்கலாம். எழுதி வழங்குபவர் சரவணன். 7:15ற்கு தமிழில் செய்திகள் சென்னை.
அழகிய கண்கள் துடிக்கும்.
ஏன் கையை ஏந்தவே.
Hello FM.
இந்த மாடல் குவாலிட்டி பார்த்துருப்பீங்க. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா என்ன வித்தியாசம் கேட்டிங்கன்னா, இது வந்து உங்களுக்கு மல்டி கலர் இந்த சுற்றி இருக்குல்ல, இந்த சுற்றி வந்து மல்டி கலர் எரியும். அதை நீங்கள் கலர் நம்ம சேஞ்சும் பண்ணிக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி லைட்டிங் நீங்கள் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு லைட் மாறி மாறி இருக்கும். இது வந்து உங்களுக்கு எஃப்எம்ல வராது. ப்ளூடூத் வழியாக நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது மட்டும் நீங்கள் கலர் சேஞ்ச் ஆகும். எஃப்எம்ல வந்து உங்களுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆகாது. ப்ளூ கலர் லைட் சின்னதாக எரியும். மற்றபடி வந்து நார்மலாக போட்டிங்கன்னா சூப்பராக இந்த கலர் பார்க்க ப்ளூடூத் வழியாக பாட்டு கேட்கும்போது அழகாக அருமையாக இருக்கும். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்துடும். அதாவது உங்களுக்கு எஃப்எம் மாத்திர சுவிட்ச் ப்ளஸ் சவுண்ட் கூட்டுறது குறைக்கிறது, லைட்டிங் சேஞ்ச் பண்ணுற பட்டனு, இது ஆன் ஆஃப் பாட்டு நிப்பாட்டுறது. இது வந்து நீங்கள் வந்து மைக் எதுவும் சின்னதாக வச்சுருந்தீங்கன்னா அந்த மைக்கையும் நீங்கள் அட்டாச் பண்ணி பாட்டு வந்து நீங்கள் பாடிக்கலாம். இதனால் மட்டும் இருந்து கொஞ்சம் ப்ரைஸ் கூட வரும். இந்த ரெண்டு மாடல் மட்டும் ஸ்டாக் இருக்குது. அதே மாதிரி இந்த மாடல் பார்த்தீங்கன்னா நீங்கள் சார்ஜ் போடுற இடத்துல வந்து மாட்டிட்டு எம்டியாக விட்டிங்கனாலே போதும், எஃப்எம் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். க்ளீனாக சவுண்டு கேட்கும். இது வயர் இன்னும் கொஞ்சம் லென்த்தாக இருந்துச்சுன்னா சவுண்ட் இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். இதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு சார்ஜ் போடுறது, அப்புறம் வந்து மெமரி கார்டு போடுறது, பென்ட்ரைவ் போடுறதுக்கு ஆக்ஸ் கேபிள் இருக்குது. இந்த இது வந்துடும். இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜ் போடுறது வரும், அப்புறம் பென்ட்ரைவு, அப்புறம் வந்து மெமரி கார்டு போடுறது, இது மட்டும் வரும். இந்த மாடல் ஆக்ஸ் கேபிள் வராது. இதில் ஆனால் ஆக்ஸ் கேபிள் வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தரும். இதோட ப்ரைஸ் வந்து 350 ரூபா வரும். இதோட ப்ரைஸ் வந்து 380 ரூபா வரும். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். Thank you very much. இது மாதிரி நிறையா ப்ரோக்ராம் அடுத்தடுத்து கொடுக்குறோம். குவாலிட்டி வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டிங்க. Thank you.